نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நாம் ஓதி வருகிற வசனங்களில், அத்தியாயங்களில், சூறாக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்மத்திற்கு தேவையான பல தகவல்களை எடுத்துரைக்கிறார். குறிப்பாக குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில உயிரினங்கள், அந்த உயிரினங்கள் தன் சமூகத்திற்கு என்ன நலனை நாடியது, இன்னும் அதை தாண்டி ஒரு மாற்று உயிரினம் ஒன்று இந்த மனித சமுதாயத்தின் மீது என்ன ஒரு அக்கறை கொண்டது என்பதை இன்றைய சுபகுடைய வசனங்கள் நமக்கு அழகாக போதிக்கின்றது. நாம் ஏற்கனவே இதே சுபகுடைய அந்த சிந்தனையில சென்ற வருடம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் எறும்பு அவர்களிடத்தில் பேசியது, அந்த எறும்பினுடைய சமூக அக்கறை, அது தன் சமூக மக்கள் படையினரின் கால் பட்டு நசுங்கிவிடக் கூடாது என்கிற அக்கறையில் அது பேசியதை நாம் இதற்கு முன்பு ஒரு முறை கேட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தந்தை மகன் இருவரும் நபி, இருவரும் போற்றுதலுக்குரிய நபி. சொல்ல போனால் தந்தையை விட மகனாருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இன்னும் பல சிறப்புகளை வாரி வழங்கியிருந்தார். அவர்களிடத்தில் ஜின்கள் வசப்படுத்தப்பட்டிருந்தது, அவர்களுக்கு பறவைகளின் பாஷை தெரிந்தது என்றெல்லாம் நாம் குர்ஆனிலேயே அதனுடைய அந்த பொருள்களை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அவர்களுடைய காலத்தில தகவல் தொடர்பு சாதனமாக ஹுதுஹுது என்கிற பறவையை பயன்படுத்தப்பட்டது. ஏன் இப்பொழுதுதானே கம்யூனிகேஷன் என்பது வந்திருக்கிறது. முன்பொரு காலம் வரை பறவைகள் மூலமாகத்தான் செய்திகளை தூது அனுப்பப்படும். இங்கிருந்து இந்த நாட்டினுடைய மன்னர் பறவையினுடைய காலிலே அவர் செய்தியை அதை கட்டி அனுப்புவார், அது அடுத்த நாட்டிலே போய் சேரும் என்பதெல்லாம் நாம் ஏற்கனவே வரலாற்று ஆவணங்களில் சரித்திர கதைகளில் படித்திருக்கிறோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் ஹுது ஹுது என்கிற பறவை அது கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்பினுடைய ஒரு சாதனமாக, ஒரு பெரிய ஒரு பாலமாக அது இருந்தது. அவர்கள் அந்த பறவையை அதற்கு பயன்படுத்தினார்கள்.
தினமும் அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சபைக்கு வந்து அமர்ந்து செய்திகளை சொல்லும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பறவைகளுடைய பாஷை அவருக்கு தெரியும். அது எப்படி சொல்லும் அப்படிலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். அது அழகாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசும், அவங்களுக்கு அந்த பாஷை விளங்கும். ஒரு நாள் பறவை செய்தியை கொண்டு வர காணும், என்னன்னு தெரியலையே, ரொம்ப நேரம் ஆச்சே, பறவையை காண செய்தி வரணும் இல்லை நமக்கு. நம்மள சில பேர் இருப்பாங்க, காலையில முதல் ஆளாக பேப்பரை படிக்கணும்னு சொல்லி வேகமா கடையில போய் அந்த பேப்பர் கடையில அடிப்பாங்க. அன்றைய தினம் பேப்பர் வராவிட்டா அவங்களுக்கு ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கும். அந்த மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன இன்னும் வரக்கானமே ஹுதுஹுது பறவையை இது வத்தஃபக்கத தயிர என்று ஓதிய வசனங்கள். அவர் பறவையை காணாமல் தவித்தார். இன்னும் காணோமே, லேட்டா வரட்டும், செய்தி மட்டும் எதுவும் கொண்டு வராவிட்டா அன்னைக்கு அந்த பறவைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. குர்ஆன் அதை எல்லாம் சொல்லுது. ரொம்ப நேரம் கழிச்சு பறவை வந்து ஒரு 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 பதட்டத்தோட வருது. என்ன இவ்வளவு நேரமாக, குர்ஆனுடைய வசனம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன இவ்வளவு நேரமாக உன்னை காணும்? நானு ஒரு தூரமான ஒரு தேசத்திலிருந்து வருகிறேன். அந்த ஊருக்கு பேரு சப அப்படின்னு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஒரு நம்பகமான செய்தியை கொண்டு வருகிறேன். நோட் this point, நம்பகமான செய்தியை கொண்டு வருகிறேன். இன்னைக்கு நாம படிக்கிற பல செய்திகள் நம்பகத்தன்மைக்கு அப்பாற்பட்டது, எதுவுமே உண்மையாக இருக்காது. ஆனால் அது அழகாக சொல்லுது, நான் தகவல், உறுதியான தகவலோடு நான் வந்திருக்கிறேன்னு சொன்ன. என்ன தகவல்? அந்த நாட்டிலே ஒரு ஒரு மகாராணி, அவள் அரசியாக இருக்கிறாள். ஒரு பெரிய சிம்மாசனம் அந்த அந்த ராணிக்கு உண்டு. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அல்லாஹ் அல்லாததை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கவலையோடு சொல்லிச்சு. அந்த கவலை தான் நீங்க பார்க்கணும். சொல்லிச்சு பாருங்க, வஜத்துஹா வ கௌமஹா யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா. நான் அந்த பெண்ணையும் பார்த்தேன், அந்த அந்த அரசியையும் பார்த்தேன், அவளுடைய சமுதாயத்தையும் பார்த்தேன். அவர்கள் எல்லோரும் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுவை தவிர்த்து விட்டு. அந்த கவலையோடு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சாங்க. என்ன அப்படின்னா, அந்த ராணிக்கு அவர்கள் அந்த இஸ்லாத்தின்பால் அழைப்பு கொடுத்து கடிதம் அனுப்பியது. பின்னர் அது வரலாறு நீண்டுகிட்டே போகுது. நான் இங்கு சொல்ல வந்தது, மனித சமுதாயத்தின் மீது ஒரு பறவைக்கு இருந்த கவலையை பாருங்கள். அல்லாஹ் அதை ஏன் தன்னுடைய குர்ஆனில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உம்மத்தில் உண்டான ஒவ்வொரு நபருக்கும் தன் மீதும் கவலை வேண்டும், தன் சார்ந்த நபர்கள் மீதும் கவலை வேண்டும். நான் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைப்பது சரியல்ல. என்னுடைய வாழ்க்கை சரியாக வேண்டும், என்னுடைய அமல்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக ஆக வேண்டும். அத்துடன் என்னை சார்ந்த மக்கள், என் மனைவி, என் மக்கள், என் குடும்பத்தார், என் சமுதாயம், என் மஹல்லா, அப்படியே நம்முடைய அந்த கவலை அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் தன்னை பற்றியோ தன் குடும்பத்தாரை பற்றியோ கவலை கொண்டதை காட்டிலும் உம்மத்தை பற்றி கவலை அதிகமாக இருந்தது என்று வரலாறு நம்மிடத்தில் பேசும். நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் பேர பிள்ளைகள் எப்படி ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று தகவல் தெரிந்தும் கூட தன் பேர பிள்ளைகள் ஒருவர் எப்படி ஷஹீதாக்கப்படுவார், மற்றொருவர் எப்படி ஷஹீதாக்கப்படுவார் என்று தெரிந்தும் கூட தனக்கே உரித்தான அந்த துஆவை அவர்களுக்கு பயன்படுத்தாமல் உம்மத்தினுடைய ஷஃபாஅத்திற்காக மறுமையில் அதை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், பெருமானாருடைய இந்த சமுதாய சிந்தனை, உம்மத்தினுடைய ஃபிக்ர் எப்படி இருந்தது என்று பாருங்கள். நான் சொல்ல வருவது, நம்முடைய குழந்தைகள் ஒரு வேளை நன்கு படிப்பதில்லை அல்லது படித்து முடித்து நல்ல வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கிறான் என்கிற கவலைக்கு மத்தியில், என் பிள்ளை நல்லொழுக்கம் உள்ளவனாக இல்லையே, என் பிள்ளை தொழுகையாளியாக இல்லையே என்கிற கவலை நமக்கு வேண்டும். ஒரு ஹுது ஹுது பறவைக்கு இருந்த கவலையை பாருங்கள். அந்த மிகப்பெரிய அரசியும் அரசியனுடைய கூட்டத்தாரும் சிலை வணக்கத்தை, சூரிய வணக்கத்தை மேற்கொள்கிறார்கள் என்று கவலைப்பட்டதல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா கியாமத் நாளையில சகல பாக்கியங்களையும் தருவதாக சொன்னான். நாயகமே, நாங்கள் கியாமத்து நாளையில் உங்களுக்கு பெரும் பெரும் அந்தஸ்துகளை தருவோம், மற்ற எந்த நபிமார்களுக்கும் இல்லாத அந்தஸ்து. உண்மைதான். மகாமம் மஹ்மூதா அப்படின்னு நம்ம பாங்குடி துவாவில் ஓதுறோம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மாங்கிற அந்த பிள்ளைங்க ஓதி தரக்கூடிய அந்த பாங்குடி துவாவுல மகாமம் மஹ்மூதன் இல்லதி வஅத்தஹு, யா அல்லாஹ் நீ வாக்களித்த அந்த போற்றத்தக்க இடத்தை எங்கள் நாயகத்திற்கு கொடு என்று நாம் துவா செய்கிறோமே. அந்த போற்றத்தக்க இடம் என்பது இந்த உம்மத்திற்கான ஷஃபாஅத்துடைய இடம், இந்த உம்மத்திற்கு சிபாரிசு செய்யக்கூடிய இடம் தான் அது. அப்போ பெரிய பாக்கியங்களை மறுமையில் அல்லாஹ் தர இருக்கிறான். அந்த விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது, நாயகமே நாங்கள் உங்களுக்கு பெரும் பெரும் பாக்கியங்களை தருவோம், வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதரல்லா அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். வல்லுஹா வல்லைலிங்கிற சூரா. நாங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு தர இருக்கின்றோம் பல பாக்கியங்களை, நீங்கள் அதை பொருந்திக் கொள்வீர்கள். நபி சொன்ன வார்த்தையை பாருங்கள், நபி சொன்ன வார்த்தையை பாருங்கள். என்னுடைய உம்மத்தில் ஒருவர் நரகத்திற்கு செல்லும் ஒரு காட்சியை நான் பார்த்தால், அப்படி ஒரு நிலை வருகிற வரை, அப்படி ஒரு நிலை இருக்கிற வரை என்னால் இந்த நியாமத்துகளை கொண்டு சந்தோஷம் அடைய முடியாது, என்னால் இந்த பாக்கியங்களை கொண்டு சந்தோஷம் அடைய முடியாது என்று சொன்னார்கள். நான் எப்படி புரிந்து கொள்வேன்? என்னுடைய உம்மத்தில் ஒருவர் நரகம் போகிறாரே. அப்படியானால் நம்முடைய சிந்தனை கொஞ்சம் அதிகப்படியாகவே இருக்க வேண்டும். நம்முடைய கவலை நம் மீதும் பிறர் மீதும் சேர்ந்தே இருக்க வேண்டும். துன்யாவில் நாம் தனி மனிதராக மாத்திரம் வரவில்லை, நம்மை சுற்றியுள்ள குடும்பத்தார்கள், புள்ள குட்டிகள் எல்லோரின் மீதும் கவலையோடும் அக்கறையோடும் இருக்க வேண்டும். குறிப்பாக எந்த கவலை நம்மை மறுமையில் வெற்றி பெற செய்யுமோ அதுபோல தீனுடைய கவலையோடு நாம் வாழ வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாம் உள்வாங்கி நம்முடைய உள்ளத்திலும் அல்லாஹ் பெருங்கொண்ட கவலையையும் அக்கறையையும் கொண்டு நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்ம ஊர் மக்கள் யாவரையும் அல்லாஹுக்கு பொருத்தமாக வாழக்கூடிய தௌஃபீகை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.